Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பல் புதன். மனிதனே, நீ மண்ணாய் இருக்கிறாய், மீண்டும் மண்ணுக்கே வருவாய், மறவாதே என்பதை குறிக்கிறது தான் இந்த சாம்பல் புதன். இயேசு சிலுவையில் அறையப்பட்டதுக்கு முன்னால் நாற்பது நாள் அது துக்கம் அனுசரிக்கிற நாளை தான் தவகாலம் என்று சொல்கிறோம். இந்த தவகாலம் இன்னிலேருந்து தொடங்குது, அதாவது சாம்பல் புதன்லேருந்து தொடங்குது. இதிலேருந்து கிறிஸ்துவர்கள் எல்லாம் வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க. இந்த நாற்பது நாள் உபவாசம் இருந்து அந்த ஈஸ்டர் நாளில் தான் அவங்க அந்த நாற்பது நாள் பாஸ்டிங்கை முடிப்பாங்க. அன்றைக்கி இயேசுநாதர் வந்து உயிர் தெழுந்த நாள். இந்த நாட்களில் வந்து அவங்க ரொம்ப கோயில் குளங்களுக்கு போயிட்டு அந்த சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் சிலுவைப்பாதை நடக்கும். இயேசு மரித்ததை பற்றியும் அதை இது பண்ணதை பற்றியும் தெளிவாக அந்த நேரத்தில் சொல்லுவாங்க. மேலும் இயேசுநாதரே நாற்பது நாள் பாஸ்டிங் ப்ரேயர் இருந்தார். அப்போ சாத்தான் வந்து அவரை பலமுறை சோதித்து, நான் இந்த உலகத்தையே இந்த உலகமே உங்ககிட்ட கொடுக்குறேன் என்னென்னமோ அவருக்கு ஆசை வார்த்தை கூட்டு கொடுத்துச்சு. ஆனாலும் இயேசுநாதர் அதெல்லாம் கவனிக்காமல் அந்த பாஸ்டிங் ப்ரேயரை முடித்தார் ஃபார்ட்டி டேஸ். அதே மாதிரி இந்த தவ காலத்தில் நாற்பது நாள் பாஸ்டிங் இருக்கிறவங்களுக்கும் பல சோதனைகள் வரும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் பாஸ்டிங் வெற்றிகரமாக முடிக்கணும். நீங்கள் கேட்ட வரத்தை ஜீசஸ் கொடுப்பார். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே, மறவாதே மனிதனே.